சின்ன சின்ன தொழில் திட்டங்கள், சின்ன முதலீடுகளில் ஜெயிக்க முடியுமா? கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். பயிற்சி, விடாமுயற்சி, இமைப்பொழுதும் சோராதிருத்தல், இந்த மூன்று விஷயங்கள் இருந்ததுன்னா யார் வேணாலும் ஜெயிக்கலாம், உங்களாலையும் ஜெயிக்க முடியும். அப்படியாகப்பட்ட ஒரு பயிற்சி முகாம் வருகின்ற இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சென்னையில், அதுவும் மாஸ் கிளப்புற Micro Greens சீர்மிகு சென்னையில் நடக்க உள்ளது தோழமைகளே. இதில் கொடிகட்டும் கோதுமை புல் வளர்ப்பு, மாடி தோட்டத்தில் vetiver வளர்ப்பு, இந்த மூன்று விஷயங்களுக்கான ஒரு நாள் பயிற்சி முகாம் நடக்க இருக்கின்றது. கோதுமை புல் வளர்ப்பு என்பது சாமானியப்பட்ட விஷயம் கிடையாது. அந்த புல் வளர்த்து பவுடராக்கலாம், அதைய எக்ஸ்போர்ட் பண்ணலாம். அதற்கான marketing support Eco Green Unit Foundation பண்ணி கொடுக்குது. ஆர்வமுள்ள தோழமைகள் அனைவரும் கலந்து கொள்ளலாம். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் தான் பெரிய ஒரு சாதனையை படைக்கும். வாருங்கள், துளி துளியாய் வளம் சேர்ப்போம். வருகின்ற இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மறந்து விடாதீர்கள் தோழமைகளே. ஆர்வமுள்ள தோழமைகள் அனைவரும் வரலாம், பங்கேற்கலாம், முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இது ஒரு அற்புதமான பயிற்சி முகாமாக இருக்கும். சீர்மிகு சென்னையில், சிங்கார சென்னையில் ஆரம்பம்.